பிஸ்மில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி பெருமானை நாம் காண விரைந்திடுவோம். நபி புகழ் மானை நாம் காண விரைந்திடுவோம். நபி பெருமானை நாம் காண விரைந்திடுவோம். நபி புகழ் மானை நாம் பாட விளைந்திடுவோம். அருட்கொடையாம் இறை தூது, அந்த குர்ஆனை நீ ஓது. அவர் நாவகம் ஒரு நூலகம், அதை நுகர்ந்திட அகம் சுகம் பெறும். அவர் நாவகம் ஒரு நூலகம், அதை நுகர்ந்திட அகம் சுகம் பெறும். நபி பெருமானை நாம் காண விரைந்திடுவோம். நபி புகழ்மானை நாம் பாட விளைந்திடுவோம். தன்னரும் குணங்களை தானே ரசித்திடும் நாட்டம் தான் நாயனுக்கு எழுந்ததுவே. அதன் செயல் வடிவமாய் இறைவனின் ஜோதியாய் உருவான ஜோதிதான் நபிநாதரே. கண்ணில் காட்சி தரும் காணும் ஆட்சி எல்லாம் கருணை நபியின் நின்ற ஒளி அல்லவோ. நபிகளை காணவே நம் விழிகளும் ஏங்குதே. அதில் கண்ணீர் தான் துளிர் விட்டு இதயங்கள் இளைப்பாற மனமெங்கும் மனம் வீசுது. அதை இசைத்து என் இதழ் பேசுது. அருட்கொடையாம் இறை தூது, அந்த குர்ஆனை நீ ஓது. அவர் நாவகம் ஒரு நூலகம், அதை நுகர்ந்திட அகம் சுகம் பெறும். நபி பெருமானை நாம் காண விரைந்திடுவோம். நபி புகழ்மானை நாம் பாட விளைந்திடுவோம். மலரினும் மெல்லிய மழலையை புதைத்திடும் வளமையை மாற்றி சன்மார்க்கம் கண்டார். மரணத்தில் கருகிய மங்கையர் வாழ்வினில் மறுமண வாழ்க்கையை மீட்டு தந்தார். மதுவை சூதை கொன்று வதைக்கும் வட்டி வென்று புதிய மாற்றத்தை தீட்டி தந்தார். நிலையில்லா மேதினியில் கரையில்லா வாழ்வை தந்தார். அந்த பயகம்பர் நபிநாதர் கனிவான வாழ்க்கை முறையினை மறை பேசுது. அதை இசைத்து என் இதழ் பேசுது.
அருட்கொடையாம் இறை தூது அந்த குர்ஆனை நீ ஓது. அவர் நாவகம் ஒரு நூலகம், அதை நுகர்ந்திட அகம் சுகம் பெறும். அவர் நாவகம் ஒரு நூலகம், அதை நுகர்ந்திட அகம் சுகம் பெறும். நபி பெருமானை நாம் காண விரைந்திடுவோம், நபி புகழ் மானை நாம் பாட விளைந்திடுவோம். இந்த இனிய பாடலை இயற்றி தந்தவர் பட்டூர் சையத் இப்ராஹிம் ஃபைசி அவர்கள்.
ਲੈਣ ਪਿੱਛੋਂ।
அவர்கள் இந்த பாடலை பாடி எனக்கு பதிவிட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்ததன் காரணமாக இந்த பாடலை பதிவிடுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.